கிறிஸ்துவில் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று மத்தேயு நற்செய்தி முதல் அதிகாரம் 1 முதல் 6 வரையிலும் மீண்டும் 16 முதல் 18 வரை உள்ள இறை வார்த்தைகள் வழியாக கிறிஸ்து இயேசுவின் அன்பு பிள்ளைகளாகிய நாம் இந்த வாழ்விலே முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய இரண்டு காரியங்களை குறித்து தெளிவாக கற்றுத்தருகிறார். முதலாவது, நமது ஜெபம் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும். மக்கள் மத்தியிலே மக்கள் நம்மை பார்த்து போற்றப்படத்தக்கதாக இல்லாமல் நமது தனி அறையிலே கதவுகளை அடைத்துக் கொண்டு ஆண்டவரிடம் நீ தனியாக பேசு என்று கற்றுத்தருகிறார். அதற்காக சமூக ஜெபம் வேண்டாம் என்று அல்ல, நமது தனிப்பட்ட உறவு தந்தையாம் கடவுளோடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்துகின்றார். ஆண்டவர் கிறிஸ்து தந்த உலகிலே பணி செய்த பொழுதும் நாள் முழுவதும் எல்லா பணிகளையும் முடித்துவிட்டு சீடர்களை ஓய்வெடுக்க சொல்லிவிட்டு அவர் தனியாக ஒலிவ மலைக்கு சென்று தந்தையோடு அனுதினமும் ஜெபித்தார். தனி ஜெபம், எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இறைவனும் நானும் என்ற நிலையில் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரோடு பேசி, ஆண்டவர் பேசுவதை நாம் கேட்டு வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களையும் நாம் முன்னெடுக்கும் பொழுது அது ஆண்டவரின் சித்தப்படி நடப்பதாயிருக்கும். எனவே தனிப்பட்ட ஜெபம் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக மிக இன்றியமையாதது என்று இறைவன் இயேசு நமக்கு இன்று வலியுறுத்துகிறார். இரண்டாவது முக்கியமான காரியம் அறச்செயல்கள் செய்வது, தர்மம் செய்வது. அவர் சொல்லுகிறார், நீங்கள் மக்களுக்கு செய்யும் உதவியை பிறர் எல்லோரும் பார்க்க வேண்டும் என்று தம்பட்டம் அடிக்காதீர்கள், அது பரிசேயத்தனம். வலக்கை கொடுப்பது இடக்கைக்கு தெரிய வேண்டாம் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்றைய காலகட்டத்திலே மனித நேயம் மரித்து போய், அன்பு வற்றி போய், பிற மனித சிநேகம் இல்லாத இந்த நாட்களிலே தர்மம் அறச்செயல் என்பது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கின்றது. நாம் நமது தேவைக்கு அதிகமாக செலவு செய்ய எந்த நாளிலும் சிந்திப்பதே கிடையாது. அதிகமாக செலவு செய்வோம், தேவைக்கு அதிகமாக உணவுகளை வீணாக்குவோம். இந்த கடந்த தியானத்தில் அற்புத யோர்தான் தியான இல்லத்தில் அருட் சகோதரர் ஆரோக்கியராஜ் அவர்கள் கொடுத்த செய்தியிலே என் மனதை மிகவும் பாதித்த ஒரு செய்தி, உணவுகளை நீங்கள் வீணாக்காதீர்கள். இந்தியாவிலே ஒருவேளை உணவு இல்லாமல் 2010ஆம் ஆண்டு இருந்த மக்கள் 12 கோடி, 2019ஆம் ஆண்டு 19 கோடி, 2022ஆம் ஆண்டு 35 கோடி. வருடா வருடம் உணவின்றி உறங்கும் நமது அன்பு சகோதர சகோதரர்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது. இன்று இந்தியாவிலே கிட்டத்தட்ட 42 கோடி மக்கள் உணவின்றி இரவிலே தூங்குகிறார்கள். இங்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும் என்று.
நாம் தர்மம் செய்கிறோமோ இல்லையோ, பிறருடைய உணவை நாம் அபகரித்து அதை வீணாக்குவது கொடிய பாவம் என்று இன்று வலியுறுத்துகிறார். தேவைக்கு நாம் சமைப்போம், தேவைக்கு உண்போம். சிறிது உணவை கூட நீங்கள் வீணாக்கினால் அதற்கு நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டும். காரணம், நம்மை போல பசி தாகமுள்ள ஜனங்கள் 42 கோடி மக்கள் இந்திய தேசத்திலே உணவின்றி ஒவ்வொரு நாளும் உறங்குகிறார்கள் என்று தரவுகள் நமக்கு தெரிவிக்கின்றன. அன்பானவர்களே, நாம் அதிகமாக வீணாக்க திருமண வீடுகளில் பார்த்தால் உண்ணுவதை விட குப்பை தொட்டிகளில் கிடக்கும் உணவின் தொகை அதிகம். அந்த மிகுதியான உணவுகளை நாம் வீணாக்குகின்றோம். தயவு செய்து அவ்வாறு உங்களுக்கு மிகுதி வருமானால் அருகிலுள்ள அனாதை இல்லங்கள், ரோடோரங்களில் படுத்திருக்கும் ஏழைகள், அனாதைகள், இவர்களுக்கு கொண்டு கொடுப்பது மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த திருமணம் செய்யும் திருமண தம்பதிகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். எனவே மனதில் மனித நேயத்தோடு ஆண்டவர் எவ்வளவு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார், அறச்செயல் செய்ய வேண்டும் என்று. மீண்டும் இறைவார்த்தை கூறுகிறது, உங்களுக்கு நன்மை செய்ய அவகாசம் கிடைக்கும் போதெல்லாம் அதை செய்யாமல் போனால் பாவம் என்று சொல்லுகிறார். மாத்திரமல்ல, இறைவன் இயேசு தாமே சொன்னார், நான் பசியாயிருந்தேன், எனக்கு உணவு தரவில்லை, நான் தாகமாயிருந்தேன், தண்ணீர் தரவில்லை, ஆடையின்றி இருந்தேன், ஆடை தரவில்லை, மருத்துவமனையில் இருந்தேன், என்னை பார்க்க வரவில்லை, சிறைச்சாலையில் இருந்தேன், என்னை சந்திக்க வரவில்லை என்று ஏக்கத்தோடு. அப்பொழுது அவங்க என்ன கேட்டாங்க, இங்கெல்லாம் நீங்க எப்போ வந்தீங்க? அங்கு இந்த வேதனைகளெல்லாம் படுகின்ற ஒரு ஏழை, அதுதான் நான் என்று சொன்னார். அன்பானவர்களே, நம் தெருவுகளில் இருக்கும் கிறிஸ்துக்களை, அனாதை இல்லங்களில் அவதிப்படும் கிறிஸ்துக்களை நாம் உற்று நோக்குவோம். நம்மால் இயன்ற உதவிகளை மனம் கோணாமல் மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு செய்து அவர்களில் ஆண்டவரை காண்போம். நமக்கு நிலையான செல்வத்தை விண்ணகத்தில் சேர்ப்போம், நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வோம். எனவே ஜெபம் என்பது ஆண்டவரோடு இணைந்து மனதோடு மனம் வைத்து அவரோடு பேசி மகிழும் தனிப்பட்ட ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் தவறாமல் செய்யுங்கள். உணவை வீணாக்காமல் அறச்செயல் செய்வதில், தர்மம் செய்வதில் விழிப்பாயிருப்போம். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, உமது இறை வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உமோடு பேசுவது எவ்வளவு முக்கியம் என்பதை இறைமகன் இயேசு வழியாக இன்று எங்களுக்கு கற்றுத்தந்தீரே, நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனை தனிப்பட்ட ஜெபம் உம்மோடு உறவாடி அளவளாவும் அந்த ஜெபம் எங்களுக்கு மிக மிக அவசியம். ஆவியானவரே, எங்களை ஜெப ஆவியை தாங்க. அன்பின் தகப்பனே, நாங்கள் எங்களோடு வாழும் பட்டினியால், ஆடையின்றி, தாகத்தோடு, உணவின்றி வாழுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் மனித நேயத்தோடு அவர்களுக்கு உதவும் நல்ல எண்ணத்தை எங்களுக்கு தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் அன்னை மரியாளோடு சேர்ந்து ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, ஜெபிப்போம்.
விசுவசிப்போம். விசுவாசம் செயலோடு இருக்க வேண்டும். எனவே யாருக்கு தேவையில் இருக்கிறார்களோ அந்த தேவையில் உழல்பவர்களுக்கு உதவி செய்ய முன்வருவோம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.